நமச்சிவாயா சொல்லிக்கிட்டே இருங்க சின்னையா. ஓம் நமச்சிவாயம் படி சொல்லிக்கிட்டே இருடி. ஓம் நமச்சிவாயம் சம்பவோ மகாதேவன்.
ட்ரெஸ்ஸை கட் பண்ணிக்கங்க, பார்த்துங்க ஜாகிரதை.
ஓம் நமச்சிவாயம்.
அப்படியே பார்த்து ஆ காலை காலை போட்டு பின்னிக்கணும்.
இன்னும் தினந்தோறும் பணம் தந்து வருகின்ற சந்தோஷ்குமார் ஐயா அவர்கள் சார்பாக இங்கே அருமை தம்பி சிவ நடனத்திற்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்று வந்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். ஓம் நம சிவாயம். மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கி கொண்டு சிவ நடனத்திற்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்று.
அப்படியே ஓம் நம சிவாய சொல்லு. என்ன வக்கீல் வக்கீல் போடுங்கண்ணா எங்க? ஆ
அப்படியே குண்டம் குண்டம்
இப்ப போய் வச்சு கட்டுங்க மாமா. அங்கே இறங்கணும்.
இறங்கணும் வச்சு கட்டுங்க. கலக்கணம் பண்ணி உள்ள நடுவில் தள்ளி
ரவுண்டு சின்னதாக பாருங்க அந்த பக்கம்.
கோலம் போட்டுருக்காங்க பாருங்க ரவுண்டு.
அங்க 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 சின்னதா இருக்கு பாருங்க.
இப்படி ஆளுக்காக சூடு வச்சுங்கடி. சிவாச்சாரிய கொஞ்சம் சூடு வாங்கிட்டு வந்துருங்க. ஒரு அஞ்சாறு இடத்துல.
அப்போ அர்ஜுனன் அங்கிருந்து அன்பு எய்த பன்றியினுடைய வாய் வழியாக புகுந்து ஆசனவாய் வழியாக வருகின்றது. அப்போதுதான் பார்வதாதேவியும் சிவபெருமானும் வேடுவன் விடுவச்சியாக வருகின்ற வேளையிலே அந்த சிவபெருமானும் அந்த பன்றியை அழிக்க மூகதானவனை அழிக்க பானம் பிரயோகம் செய்தான். மூகதானவன் மாண்டு முடிந்தான் தாயே அம்மா.
ஏய்களம்மா.
ஏண்டா என் பன்றியை கொன்ற அப்படின்னு சொல்லி சண்டை புக வந்தார் சிவபெருமான்.
ஓஹோ.
அந்த சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சண்டையாக நடைபெறுகிறது.
ஆ
அர்ஜுனனுடைய அருவாத நாணை அறுத்தெறிகின்றார்.
ஆ ஆ
கோபத்திலே தண்டினாலே அடித்தான். சிவபெருமான் முதுகிலே விழுந்த அடி உலகத்தில் உள்ள அத்துணை ஜீவராசிகளுக்கும் விழுகின்றது.
ஆ
விடமாட்டேன் என்று அந்த அர்ஜுனனோ அர்ஜுனனை சிவபெருமான் மேலே வீசி எறிகின்றார். முதுகு நோக்கி வந்த அர்ஜுனன் அப்படி மறுபடியும் திரும்பி மார்பு காட்டி வருகின்றான்.
ஏய்
சத்திரியர்கள் முதுகு காட்டி விழுந்து மாண்டு போக கூடாது.
ஆ ஆமா.
அப்போதான் அந்த பார்வதிதேவி கேட்கிறார், சுவாமி ஏன் சுவாமி மா வினோதினியம்மா கொஞ்சம் சக்தியா வந்து காட்சி தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்போதான் சொல்கின்றார், இதுதான் சமயம் என்பதாக.
ஆ
அங்கே அம்மா பார்வதி காப்பது உன்னுடைய கடமை என்று சொன்ன உடனே அம்பாள் பெருவிரலாலே ஒரு கோடு கிழிக்கிறான்.
ஆ
அந்த இடத்திலே வந்து ஒரு பெரிய குளம் ஒன்று உருவாகிறது. அதுதான் சிதம்பரம் மியூசிக் காலேஜ் அருகிலே இருக்கின்ற அண்ணாமலை யூனிவர்சிட்டி மியூசிக் காலேஜ் அருகிலே இருக்கின்ற திருவக்குளம் என்று அழைக்கின்றார்கள். அதுல விழுந்த அர்ஜுனன், நாம் சரியான சிவவிரதம் எடுக்காமல் கடும் தவம் செய்யாமல் இருந்ததுனால இவ்வளவு சோதனைகள் நமக்கு வருகின்றது என்று சொல்லி, அப்படி அங்கு ஊசி முனை இலை காடுகள் என்று சொல்லக்கூடிய பொல்லாத காடுகள், அந்த அடர்ந்த காட்டின் மேலே ஏறி நின்று அங்கு மேலே நின்று அர்ஜுனன் தன்னை சுற்றி பஞ்ச அக்னியை மூட்டி தவம் செய்ய வேண்டும், கடும் தவம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அர்ஜுனனானவனோ தன்னை சுற்றி பஞ்ச அக்னியை மூட்டுகின்றான். அடி தாயே, அண்ணா ஏற்றுங்கண்ணா. அம்மா
ஏ ஏலம்மா அம்மா
பஞ்ச அக்னியை மூட்டுகிறான் தாயே. ஓ நம சிவாய. சொல்லுப்பா வேகமா.
சிவசிவா ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவன் ஓம் நமச்சிவாயம்
அப்போ அப்போ அப்பப்போ
சம்போ மகாதேவன்.
மாமா அப்படியே இருந்து ஒண்ணு ஒண்ணு இழுத்து விடுங்க. அப்படியே இப்ப ஏந்தி நேரம் சூட வச்சு எரிஞ்சு எப்போது பிடிக்கிறது?
இவன் அப்படியே இழுத்து விடு,
அப்படியே பக்கத்துல பக்கத்துல அப்படியே இழுத்து விடுங்க.
இழுத்துனா டக்குன்னு அப்படியே பிடிச்சி
ஆ ஒவ்வொரு சூடம் எரிஞ்சுன்னா அந்த இடம் மட்டும்தான் எரியும். ஆ
அப்படியே தொடச்சு
ஆனா உள்ள நின்னுக்காதீங்க, உள்ள நிக்காதீங்க, வெளில நின்னுங்க. எதிரில் அருள் பொழியுமே அனலான மனம் குளிருமே சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறது. புவனங்களாலோ அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையை எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே, மனம் தேடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, அண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே, சிவமயமாக தெரிகிறது, சிந்தையில் சிவயோகம் வருகிறது, சிந்தையில் சிவயோகம் வருகிறது. புவனங்களாலும் அண்ணாமலையே புவனங்களாலும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே
எனது விழிகளில் காணும் விழிகளில்
மாறிடுதே மனம் தேடிடுதே அண்ணா
அண்ணாமலை வாசா எங்கள்
உண்ணாமலை நாதா எங்கள் உள்ள ஒளிந்தோனே.
அண்ணாமலை வாசா எங்கள் வாசா
பஞ்சாக்கினி உருகிறான் அண்ணாமலை. ஆ, ஆ, வந்தா. பஞ்சாக்கினி உண்பராக அர்ஜுனன் தவம் புரிகிறான். ஆ, அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே.
அண்ணாமலை வாசா எங்கள் அன்பில் கலந்தோனே.
யுகம் நான்கு தாண்டியே முகம் ஏழு காட்டியே யகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் ஏழு காட்டியே யகம் யாவும் அருள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான் சகலமும் நீதான் நித்தியம்
சத்தியமேதான்
சகலமும் நீதான் நித்தியம் எண்ணில் நிறைபவன் நீதான் அருணாச்சலா. உன்னை நாடினே அருணாச்சலா, உன்னை நாடினே. சிவலீலை செய்யாமல் சிவகேனையாட்கொண்டு சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா, சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா.
அண்ணாமலை வாசா
அண்ணாமலையானே அன்பில் கலந்தோனே,
அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே.
உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே.
உண்ணாமலைநாதா எங்கள் உள்ளம் கவர்ந்தோனே.
சிவமயமாக தெரிகிறதோ சிந்தையில் சிவயோகம் வருகிறது, சிந்தையில் சிவயோகம் வருகிறது. புவனங்களாலும் அண்ணாமலையே.
புவனங்களாலும் அண்ணாமலையை எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் தேடுதே. அண்ணாமலை நானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமலை நாதா எங்கள் உள்ளம் நிறை போனே.
ஆடு பாம்பு விளையாடு பாம்பு, ஆடு பாம்பே ஆனந்தம் வந்ததென்று ஆடு பாம்பே, ஆடு பாம்பு விளையாடு பாம்பு, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே, ஆனந்தம் வந்ததென்று ஆடு பாம்பே. ஆ ஆ ஆ அத்திமரம் தண்ணிலே முட்டையிட்டு அவரை காட்டினில சுற்றி பொறித்து குஞ்சுக்கு இறை தேட பாம்பே திருமோகம் கண்டேன் என்று அருப்பாம்பே. ஆ ஆ ஆ ஆ ஆ. சிவன் தலையமல்ல ஆணவமா அவன் அங்கமெல்ல விளையாடும் தைரியமா, அவன் அங்கமெல்ல விளையாடும் தைரியமா. ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
ஆ, ஓ, ஆ, ஆ. சம்போ மகாதேவை தம்பி உள்ள போய் கல்பனை பண்ண சொல்லு.
ஆமா ஐயா, ஐயா வர சொல்றீங்களா?
தீவார்த்தனா.
ஐயா இருக்காங்க.
ஐயா ஐயா கூப்பிடுங்க.
அங்கே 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 இருக்காங்க.
வருவாங்களா?